Welcome to sevenisgod channel. இன்னைக்கு நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் அத்திகானூர் கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எருது விடும் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா வெகு சிறப்பாக நடந்துச்சு. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடு வந்து வந்து இருந்தது. அலங்காநல்லூர்னா Jallikattu, அத்திகானூர்னா எருதுக்கட்டுன்னு சொல்லிட்டு வசனங்கள்லாம் போட்டு அவ்வளோ ஒரு மாடுகள், நிறைய மாடுகள் வந்த மாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மாடுகள் வந்து வந்து இருந்தது. அத்திகானூர் எருதுகட்டை பக்கத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்லேருந்து நிறைய மக்கள் வந்து வந்து இருந்தாங்க. இன்னைக்கு இந்த மாடு விடு திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பரிசு 2,50,000, ரெண்டாவது பரிசு வந்து பார்த்தீங்கன்னா 1,90,000 சொல்லிட்டு மொத்தம் வந்து 7 பரிசு வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு கீழே கம்மியே இல்லைங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு. வாடியில் திறந்த கட்ட காளை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காளைகள் நம்ம வந்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எடுத்ததுனால வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. போக போக வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள் நிறைய மாடுகள். எருதுகட்டு விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து மாடு வந்து அடித்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா போய் கீழே விழுந்துட்டாரு. மாடு லெஃப்ட் ரைட்டு ரைட்டு லெஃப்ட்னு மாறி மாறி போகும்போது பார்த்தீங்கன்னா மாடு வந்து ஒருத்தர் வந்து அடிச்சிருச்சு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஆம்புலன்ஸ் வசதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. போலீஸ் பாதுகாப்பு வசதி அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு இந்த ஊரில் வந்து. நானும் எத்தனையோ ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எருதுகட்டு திருவிழாவுக்கு வந்து போயிருந்தேன். ஆனால் இந்த ஊரில் எருதுகட்டு திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சுங்க. நிறைய ஊர்லேருந்து மக்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவ்வளோ ஒரு பாதுகாப்பு. மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எருதுகட்டு திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் வசதியெல்லாம் ஏற்படுத்தி வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டுமான்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் வசதியெல்லாம் ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. வர மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அடிச்சதுனால உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் இருந்தனால அவர் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போயிட்டாங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம்னு வந்து பாருங்க. கடையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடைகள் இருந்துச்சு. இந்த அத்திகானூர் எருதுகட்டு திருவிழா வந்து பார்க்கறதுக்காக வந்து இவ்வளோ மக்கள் வந்துருக்கிறாங்கன்றது நான் இன்னைக்கு தாங்க வந்து பார்க்குறேன். ஏன்னா மற்ற இடங்கள்லாம் நான் நிறைய இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எருதுகட்டு போயிருக்கிறேன். இருந்தாலும் இந்த ஊரில் பார்த்த மாரி கூட்டம் வேறு எந்த ஊர்லேயுமே இல்லைங்க. வந்த மாடுகள்லாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சீறி பாஞ்சு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மின்னல் வேகத்தில் ஓடுதுங்க எல்லா மாடுமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாங்கள் வந்து நாளை தாசனப்பள்ளி எருதுகட்டு திருவிழாவுக்கு வந்து போக போகிறோம். தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா பிக்கஸ்ட் வந்து எருதுகட்டு திருவிழா. அங்கே வந்து கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு இப்படி 4 ஸ்டேட்டு மாடு வந்து வரும். நாளை நம்ம தாசனப்பள்ளி போக போகிறோம். மறக்காமல் எங்கள் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இத்துடன் உங்களிருந்து விடைபெறும் உங்கள் குமரேசன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒருவரே காலை, ஒருவர் ஏழு, தட்டி சீரோ, ஒரு சீரோ, ஒரு ஏழு. அப்பா, லெஃப்ட், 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 லெஃப்ட். ராய் ஆச்சா விபூதி வாசனையோடு விபூதி செல்லத்தோடு எங்கள் அத்திகான நீங்கள் சிறப்பு செய்கின்ற உங்கள் மீண்டும் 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 தக்காளி மாமா எல்லாம் எட்டு வர ஒன்னு லெஃப்ட் தட்டு விடுறா இழுத்து விடு. சிங்க பொண்ணு, சிங்க பொண்ணு, டோக்கன் நம்பர் 120 நம்பர் காலை சலமூர். சிங்க பொண்ணு, சிங்க பொண்ணு, அத்தியாவசியம் டோக்கன் நம்பர் 103 காலை மஞ்சள் லெஃப்ட் தெருவில் லெஃப்ட் தருவா. Left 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 left. MGR Kuresh, MGR, MGR அருமையார் ஒரு அண்ணாவுடைய நாடு. ஆமா, விபதி வாசனையோடு விபதி சிறப்போடு எங்களது அத்திகாலை வீதியில் சிறப்பு செய்து கொண்ட. ஆமா, இல்ல எக்ஸ்பிரஸ் அனாவசியமா இல்ல இல்ல, இது இன்னொரு மாடு, இது இது விடுமா? விடுமா? நான் ஆட வரீங்களா? அட்டை நாம மரியாதை எஞ்சிப்பட்டி ஆறு பெருமா ஆறு
மீண்டும் மீண்டும் எஞ்சிப்பட்டி, மீண்டும் எஞ்சிப்பட்டி காலை ஆள பிறந்தவன். ஆஹா, ரைட்டே.
ஒன்றூர் தினோ ராணி, தினோ ராணி கொஞ்சம் அழக கொஞ்சம் அற்புதமா கொஞ்சம் அட்டை 12 மரியாதை ஒன்றூர் தினோ தினோ ராணி ராணி எக்ஸ்பிரஸ் காலை கொல்ல ரைட்டேட தண்ணீரோ.
ஆஹா, நோய்கிற காலை 14ஆம் காலை ரைட்டே. காலை பல வீதிகளில், பல தெருவுகளில், பல கிராமங்களில், பல நகரங்களில், பல தெருக்களில், பல பல பரிசுகளை தட்டிச் சென்ற காலை மீண்டும் மீண்டும் 156 காலை.
அப்பா அப்பா
மணி பிரதேச, மணி பிரதேச ரைட் சைடு அலங்காநல்லூர் தான் Jallikattu. எங்க அதிகாரம் தான் இருந்துகிட்டு ஃபுல்ல ரைட் சைடு இருந்துருக்கோம், ஃபுல்ல ரைட் சைடு கொஞ்சம் வந்தீங்களா? ஒரு ஊர் மணி பிரதேஷ், ஒரு ஊர் மணி பிரதேஷ். ராஜா மாமா எல்லாம் ஸ்டேஜ் பண்ணோம். ஓகே ஓகே.
எஞ்சி கோட்டை 108 ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் பல வீதி, பல தெருவுகளை, பல கிராமங்களை, பல பரிசுகளை தட்டி சென்ற காலை. அப்பா ரைட்டு ஒரு ஐந்து ஐந்து மாமா. அப்பா ரைட்டு மரியாதை மரியாதை டோக்கன் நம்பர் 212 மரியாதை பிஆர்சி நாகப்பள்ளி வெற்றிலே ராணி ராணி எக்ஸ்பிரஸ் காலை தண்ணீரோ.
ஆஹா, வருகிற 212 காலை மீண்டும் மீண்டும் தீவாசி மாதப்பள்ளி வெற்றிவேல் வெற்றிவேல்.
ராணி காளை, உள்ள எட்டு வருதுமா, உள்ள எட்டு, தெருவில் எட்டு, வீதியில் எட்டு, மண்ணில் எட்டு, எங்கள் அதிகாரம் சிங்கார கிராமத்துல எட்டு, 212ஆம் காளை, வருகின்ற காளை, வரக்கூடிய காளை, அற்புதமான காளை, 212ஆம் காளை, வீராஜி மாரிப்பள்ளி, வெற்றிவேல், வீரவேல், ராணி காளை, ராணி காளை, விபூதி, வரவேற்போடு, விபூதி வாசனைகளை, இளைஞர்களை, ரசிகர்களை நேரில் சந்திக்க வரக்கூடிய காளை, புல்லட் வருமா? ஆச்சா, ரெடியா? அட்டை 212ஆம் காளை, டிஆர்ஜி மாரியப்பள்ளி, வெற்றிவேல், ராணி, அப்பா,
ஆஹா, இழுத்து, இழுத்து, இழுத்து.
என்ன பண்ற, ஏது பண்ற, விஷயம் உள்ள உடுப்பா. ஆச்சா பாரு, ஆச்சா, உடு. எட்டு, எட்டு, எட்டு. உடு. ஏற்கனவே முக்கால்வாசி கொண்டு பாரு.
எட்டு, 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 எட்டு. அத்தியான நாள்.